நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நினை உள்ளவண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன்? தாயே மலைமகளே! செங்கண்மால் திரு தங்கச்சியே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கட் கரிபுரி போர்த்த செஞ்சேவகன் மெய் அடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலி கவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றே பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றே காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமனங்கம் தகனமும் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம் முகனும் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. வல்லபமொன்றறியேன் சிறியேன் நின் மலரடிசம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்புடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுதுமின் போலும் நின் தோற்றமொரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. கண் களிக்கும் படி கண்டு கொண்டேன் கடம்பாடுவியில் பண் களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண் களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம் பெருமாட்டி தன் பேரழகே. அழகு கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம் உயர்த்தாள் பனி மாமதியின் புழவி திருமுடி கோமளையாமலை கொம்பிருக்க கிழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே. என் குறை தீர நின்றேத்துகிறேன் இனியான் பிறக்கின் நின் குறையே அன்றியார் குறை காண்கிற நீள் விசும்பின் நின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீரயம் கோன்சடி மேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படை பஞ்சபாணம் தனு கரும்பு யாமம் வைரவரே தும்பொழுதெமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொழி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றொடிரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிரமவல்லி அடியிணையை பயனென்று கொண்டவர் பாவையராடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பகத்தாருவின் ஏழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் பழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவராழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனத்தினில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மயில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபாண பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர்ச்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செய்ரவி நான் மறைசேர் திருநாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களவ அபிராம வல்லி அணித்தளர கொப்பும் வயிற குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தம் ஓடென்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடியவினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரை ஆரணங்கே.